சரவணன் மயில ரொம்ப கோவமாக தர தரன்னு ஹாலுக்கு நடுஹாலுக்கு இழுத்துட்டு வராங்க. இழுத்து வர்றது மட்டும் இல்லாமல் எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்பா, நான் பேசி முடிக்கிற வரைக்கும் தயவுசெய்து யாரும் குறுக்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பா இவ என்ன வேலை பார்த்துருக்கா தெரியுமா? இவ இல்லைப்பா, இவ குடும்பமே சேர்ந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா சரவணா என்ன இவ்வளோ தூரம் கோவமாகவே இருக்க நீ, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மயில் அன்னைக்கு சொன்ன மாதிரி மயில் உனக்கு பிடிக்கல அப்படிங்கிறக்காக நீ என்ன வேணா பேசுவியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இங்கே பாருங்கப்பா, நான் பேசி முடிக்கிற வரைக்கும் யாரும் குறுக்கவே பேசவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் கேட்குறாங்க. அம்மா அங்கே பாருங்க, நீங்கள் பார்த்து தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நம்மக்கிட்ட என்னென்ன பொய் சொல்லியிருக்காங்க தெரியுமாப்பா? இவளுக்கு நம்மளை என்னை விட இவளுக்கு என்னை விட வயசில் மூத்தவப்பா, பாருங்க இந்த ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டை காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே என்னடா சரவணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு கோமதியும் வாங்கி பார்க்குறாங்க. ஏன் மயிலு இவ்வளோ தூரம் இவ்வளோ போய் பேசியிருக்கீங்க, வயசு மூத்தவங்க கல்யாணம் பண்ணலாமா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்தா வந்துட்டு இங்கே பாருங்க, இவ 10வது 12வது தான் முடிச்சிருக்கிறா, 12ஆம் கிளாஸ் முடிச்சவளை 2 டிகிரி முடிச்சான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற சரவணா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் இந்த விஷயம் என்னைக்கு தெரியுமா எனக்கு தெரிஞ்சது, இவ நான் வந்து ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தேன், அப்போ நம்மக்கிட்ட வேலைக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தாலும் அவள் வேலைக்கே போகவே கிடையாது, ஹோட்டல் கடைக்கு தான் வேலைக்கு போயிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இதை கேட்டோன்னு வந்துட்டு என்னடா இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன பொய்யா சொல்கிறேன், அப்போவே கோவப்பட்டு தான் கொண்டு போய் இவளை வீட்டில் விட்டுருந்தேன், அதுக்கப்புறமா திருந்துவாங்கன்னு சொல்லி நினச்சேன், ஆனால் திருந்தவே இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு பொய் பேசி கன்சீவாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்தா. சரி அதெல்லாம் உண்மைதான் போல இருக்குன்னு நானும் நம்பினேன். அதுக்கப்புறம் அது மாசமாக இருக்கிற விஷயத்தையும் வந்துட்டு பொய்யுங்கன்னு ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ளே வரதுக்காக அவங்க போட்ட பிளான் அது. அது மாதிரி அது அடுத்து தான் வந்துட்டு இப்போது கடைக்கும் வந்தாங்க. கடைக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பொய் பேசிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? சாமான சட்டை எடுத்துகிட்டு போகிறது, பணத்தை திருடிட்டு போகிறது, அவங்க பணத்தை திருடிட்டு போனால் பழி பூரா எங்கள் மாமா மேலே, பழனி மாமா மேலே தான் விழுந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னை சும்மா போக சொல்கிறீங்களா? எப்படி இவ்வளோட நான் வந்து வாழ முடியும்? நான் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வக்கீல்கிட்ட போய் பேசிட்டு இது வாங்கிட்டு வந்திருக்கேன் டைவர்ஸ் நோட்டீஸு, டைவர்ஸ் பேப்பர்லாம் சைன் பண்ணி அனுப்புகிறேன், இவளை தயவு செய்து பொட்டி படிக்க தூக்கிட்டு வெளில போக சொல்லுங்க. இனிமேல் இவகிட்ட வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து பார்த்து பார்த்து என்னால் சகிச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் என்னால் வந்து தள்ளு தள்ளுன்னு தள்ளி என் வாழ்க்கையை ஓட்ட முடியாது. நான் தயவு செய்து இப்படியே இருந்துடுறேன், என்னை யாரும் இதுக்கு மேலே எதுவும் சொல்லாதீங்க, இதுக்கு மேலே என்ன பேசணுமோ நீங்களே பேசிக்கிங்க, இனிமேல் இவளோட வாழ முடியாது, அவளை மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாமா மாமா மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்துட்டு உடனே வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. போதும் இந்த நடிப்பெல்லாம் போதும் அம்மா, நம்மளாம் பொய் உண்மையை பேசுறதுக்கு அவ்வளோ வந்து நம்மளுக்கு சரளமாக வராது, பொய்யெல்லாம் அவ்வளோ சரளமாக பேசுகிறாங்கம்மா, இவளோட என்னால் இனிமேல் குடும்பம் நடத்த முடியாது. அது அவங்க அம்மா இருக்காங்க பாரு, ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் கேட்டு கேட்டு இவளை இன்னமும் எச்சா கிளப்பி விட்டு அன்றைக்கி 10 லட்ச ரூபா வந்துட்டு 2 பேர்த்துக்கு கொடுக்குறாங்களோ உங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்குறா. இதெல்லாம் வந்து நல்லா கணக்கு போட்டு கேட்க தெரியுதுல்ல, எதுக்கு கும்பிட்டு போய் பேசி இவங்க கல்யாணம் பண்ணி வச்சாங்க? கேளுங்க, இவங்க அப்பா அம்மாவும் வர சொல்லுங்க, நான் இப்போ தான் ஃபோன் பண்ணி இவளை வர சொல்லி சொல்ல சொன்னேன், சொல்லியிருக்கிறேன், நான் 5 நிமிஷத்தில் வந்துருவாங்க, என்னங்கிறது பேசுங்க. ஆனால் இனிமேல் இவளோட மட்டும் என்னால் வாழ முடியாது, அவ்வளோதான், இதுக்கு மேலே என்னை இவளோட சேர்ந்து வாழ சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்கோங்க பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சரவணா இவ்வளோ பெரிய பேச்சு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. இதுக்காக தான் கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்துறது நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, என்னைய மட்டும் ஏமாத்தலை, இந்த குடும்பத்தையே சேர்த்து நம்ப வச்சு கழுத்தெடுத்துருக்குறாங்க. என்னங்கிறத நீங்களே பேசி முடிவு பண்ணுங்க. ஆனால் இவளோட நான் சேர்ந்து வாழ முடியாதுங்கிறத மட்டும் நிச்சயம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சரவணனும் கோமதியும் என்ன பேசுன்னு தெரியாமல் அப்படியே மூஞ்சி அப்படியே மூஞ்சியே இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி நின்றுட்டுருக்காங்க. அப்போ கரெக்டாக மயிலு மயிலுன்னு சொல்லிட்டு மயிலுடைய அப்பாவும் மயிலுடைய அம்மாவும் வந்துடுறாங்க. வந்தோடனே சம்மந்தி என்ன சம்மந்தி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கோமதி கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு என்ன புரியல எனக்கு, வந்து வராதவன் என்ன சம்மந்தினா என்ன புரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதானே ஒரு தப்பு பண்ணால் தெரியும், ரெண்டு தப்பு பண்ணால் தெரியும், எல்லாமே தப்பு மேலே தப்பு பண்ணி மயிலை கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா அப்புறம் அவங்களுக்கு எந்த தப்புன்னு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை தெரியாமல் தான் கேட்குறேங்க, என் பையனும் என் குடும்பமும் உங்களுக்கு என்னங்க பாவம் பண்ணாங்க? எதுக்குங்க இப்படி நம்ப வச்சு கழுத்து எடுத்துருக்கிறீங்க? வயசுக்கு மூத்தவளை கொண்டு வந்து என் பையனை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறீங்க. இப்போ என்ன படிச்சிருக்காங்கிறத சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. படிக்காத படிப்பை படிச்சேன்னு எதுக்குங்க போய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? மாசமே இல்லாமல் வீட்டுக்குள்ளே வரதுக்காக மாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு எதுக்குங்க போய் பேசிக்கிறீங்க? கடையில் வந்து எதுக்குங்க திருட்டு வேலையெல்லாம் பண்ணுறீங்க நீங்கள்? அது மட்டும் இல்லாமல் பணத்தையும் திருடிட்டு என் தம்பி மேலே பழியை போட்டு பேசிட்டு இருக்கிறப்பெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நின்றுருக்கீங்க. என்ன இதெல்லாம் சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்படி தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா? நானும் தான் ஒரு பொண்ணை பெற்று கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், இன்னொருத்தையும் கல்யாணம் பண்ணி கொடுக்க தானே ரெடியாக இருக்கேன். ஆனால் இப்படியெல்லாம் பொய் பேசியில்ல யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. பேசலாங்க, ஒன்று ரெண்டு பேசலாம், அதுவும் வந்து கல்யாணம் முடிச்ச கையோட வந்துட்டு ஏதாவது சொல்லிடணும் வெளியில். இப்படி எத்தனை பொய்யாங்க பேசி கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. என் பையனை பார்த்தா எப்படி தெரியுது, என் பையன் இப்படி கலங்கி போய் நிற்கிறான், இவளோட இனிமேல் வாழவே முடியாதுன்னு சொல்லி சொல்கிறா. அப்படியே வாழ்ந்தாலும் இனிமேல் நான் அவளோட வாழ்றக்கு என்னை ட்ரை பண்ணி என்னை சேர்த்து வச்சிங்கன்னா என் உயிரையே மாச்சிக்கோன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறா. இதெல்லாம் எங்களுக்கு தேவையாங்க? நாங்கள் என்னங்க பாவம் பண்ணோம்? அப்படி என்னங்க உங்களுக்கு பாவம் பண்ணோம்? உங்களை நம்பினது ஒரு குத்தமாங்க? நீங்கள் சொன்னதெல்லாம் அத்தனையும் பொய்யுங்க நினைக்கிறப்ப எப்படி தெரியுமாங்க இருக்குது? ஊர் உலகத்தில் இந்த விஷயத்தெல்லாம் கேட்டால் எப்படி தெரியுமா இருக்கும்? ஏற்கனவே அரசு விஷயத்தில் நாங்களே உடஞ்சி போய் இப்போ தான் கொஞ்சமாக வெளில வந்திருக்கோம். அடுத்தது இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்கன்னு என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை சம்மந்தி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயிலோட அம்மா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் கேட்டு கேட்டு மயிலுக்கிட்ட எதுக்குங்க தேவையில்லாமல் வந்துட்டு அது இதையும் சொல்லி கொடுத்து கெடுத்து குடிச்சு வராக்குறீங்க? இப்போ நானும் தான் இருக்கேன். நான் வந்துட்டு என் பொண்ணுக்கு கால் பண்ணி கால் பண்ணி அங்கே என்ன நடக்குது அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டு கேட்டு வந்துட்டு இப்படி தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன்னா என்னங்க நீங்கள் என்ன இப்போ எனக்கு ஒன்றுமே புரியலங்க, எதுக்குங்க இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே வந்துட்டு சரவணன் கோவப்பட்டு, அம்மா இங்கே வருமா, அவங்ககிட்டலாம் பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு, அவளை பொட்டி படுக்கை தூக்கிட்டு தயவுசெய்து எங்களை கூட்டிகிட்டு போக சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் குடும்பம் நடத்துனதுக்கப்புறம் பிள்ளைய கூட்டிகிட்டு போ, கூட்டிகிட்டு போனால் நாங்கள் கூட்டிகிட்டு போயிட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொய் பேசுனது நீங்கள் தானே, அப்போ தண்டனை நீங்கள் தானே அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக வந்துட்டு மயிலை கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் நான் கூட்டிட்டு போக முடியுமா? அதெல்லாம் முடியாதுங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. தயவுசெய்து மாப்பிள்ளைன்னு மட்டும் தயவுசெய்து கூப்பிடாதீங்க, எரிச்சலாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏய் போ, உங்கள் அப்பா உங்கள் அம்மா தானே பொய் பேசி என்னை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க, போ அவங்களே உன்னை வாழ வைப்பாங்க, போ, அவங்க தான் வந்து இப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னா நீயாவது இப்படிலாம் பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எத்தனையோ தடவை என்கிட்ட பேச ஆரம்பிச்சில்ல, அப்போ அதுன்னு சொல்லியிருந்துருக்கணும் இல்லை, நீ சொல்லவே இல்லை, அவங்க பொய் பேசுனதா போதும், என்கிட்ட நீ சொல்லியிருந்துருக்கணும் உண்மையை, நீ என்கிட்ட உண்மையாக இருக்கிறவளா இருந்தால் நீ என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தீன்னா நான் கொஞ்சமாவது இது வந்திருப்பேன். ஆனால் எல்லா உண்மையும் நானே போய் இப்போ காலேஜுக்கே போய்மா நான் காலேஜ் வாசப்படி போய் முதிக்கிற வரைக்கும் இவன் என்கிட்ட உண்மையை சொல்ல கிடையாது. அங்கே போய் உள்ளே வா போய் கேட்கலாம் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் தான் வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அப்போ சொல்கிறா. அப்போ இவளுக்கு என்ன ஒரு நெஞ்செழுத்தம் இருக்கும். நம்ம என்ன வேணால் சொல்லலாம், இந்த சொன்னதெல்லாம் நம்புவான் கேட்பான் அப்படின்னு சொல்லி தானே நம்மளை எல்லாத்தையும் குடும்பத்தையும் வந்துட்டு ஏமாற்றிட்டு இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அவ்வளோ நேரம் வரை அமைதியாக இருந்த பாண்டியன், மயிலு நீ பண்ணதெல்லாம் சுத்தமாக சரியே இல்லை. உங்கள் அம்மா அப்பா வந்துட்டு பொய் சொல்லியிருக்காங்கன்னா அவங்க பிள்ளைய கரை சேர்த்தணும்னு ஏதோ சொல்லியிருக்காங்கன்னு வையி. ஆனால் சரவணன் கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? நீ சரவணனுக்கு உண்மையாக இருந்திருக்கணும்ல. யாருக்கு வேணால் பொய்யா இருக்கலாம், உண்மையாக இருக்கலாம். ஆனால் கூட வாழ்கிறவங்ககிட்ட இப்போ உண்மையாக இல்லைன்னா அந்த வாழ்க்கை வாழ்க்கையாகவே இருக்காது. எந்த நம்பிக்கையில் நீ இப்படி வந்து உங்கள் அம்மா அப்பா சொன்னால் நம்பி நீ வந்துட்டு இவனை கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளும் வந்துட்டு அவனை நம்ப வச்சு நீ கழுத்தறுத்த சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா மாமா அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இனிமேல் பேசுறதுக்கெல்லாம் உனக்கு ஒன்றுமே இல்லை. அவன் சொல்கிற மாதிரி அவன் இனிமேல் உங்க கூட வாழவே மாட்டேங்கிறான். நீங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும், நீங்கள் ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணணும். உன் கூட வாழ்கிறவன் என்னோட வாழ முடியாதுன்னு சொல்கிறப்போ நாங்கள் என்ன ஃபோர்ஸ் பண்ணி என்ன பேசி அவனை உன்னோட சேர்த்து வாழ வைக்க முடியும் நீ நம்புற அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மாமா அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா, நான் எங்கள் அப்பா அம்மா பண்ணாங்க தப்பு தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் என்னை மன்னிச்சிருங்க, நான் சொல்லி தரணும் தான் முன்னாடியே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துருக்கிற மயிலோடைய அம்மா, இங்கே பாருங்க நாங்கள் தப்பு பண்ணிட்டு வந்தா இல்லைன்னு சொல்லலை, அதை நாங்கள் நியாயப்படுத்தவும் விரும்பலை. ஆனால் வந்துட்டு ஏதோ ஒரு சுந்தர சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு குழந்தை குட்டி ஆச்சுன்னா அதுக்கப்புறம் சொன்னால் புரிஞ்சுக்குவாருன்னு தான் நினச்சேன். எல்லா பெற்றவங்களும் வந்துட்டு பிள்ளைய நல்லா இருக்கணும்னு சொல்லி கரை சேர்த்தணும்னு தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மட்டும் நீங்கள் சொல்லாதீங்க. கரை சேர்த்துட்டு நீங்கள் அமைதியாகவே இருந்தீங்க. மாமாட்ட சொல்லி கொடுத்து கடையிலேருந்து பணத்தை திருடிட்டு வா, மளிகை சாமான் எடுத்துட்டு வான்னு சொல்லி சொன்னீங்களே, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? எங்கள் குடும்பத்தையும் வந்துட்டு மொத்தத்திலேயே மண்டையில் மிளகா அரைக்கலாம் தான் நினச்சிங்க. அப்படி பொண்ணு மட்டும் நல்லா இருந்தால் வாழ்ந்தா போதும்னு நினச்சவங்க ஒதுங்கி இருந்திருக்கணும். அதையும் நீங்கள் பண்ணவே இல்லையே. அவளுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் கேட்டு இங்கே பிரச்சனையெல்லாம் பெருசு பண்ணி விட்டு, அது மட்டும் இல்லாமல் கடையில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வான்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் எந்த விதத்துலங்க நியாயம்? இதெல்லாம் வந்து பொண்ணை வாழ வைக்கிற விதமா? அப்படி கிடையாது. பொண்ணை பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அங்கே இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து இங்கே தெரிய வந்து, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற பொருளெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்க. பொண்ணை வாழ வைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இதுக்கு பேர் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, இதுக்கு மேலே பேசாதீங்க. இங்கே பாருங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி மயில் இங்கே தான் இருப்பா, அங்கெல்லாம் நாங்கள் கூட்டிகிட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டிகிட்டு போகாட்டி என்னமா பண்ணுங்க, இனிமேல் அவங்க ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. ஏய் உன் பொட்டி படுக்கை தூக்கிட்டு வெளில ஒழுங்காக போயிரு, இதுக்கு மேலே ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும். குடும்பமே சேர்த்து போய் பேசி எங்களை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே நல்லா இருக்காது பார்த்துக்கோ, ஊர் பூரா தெரிஞ்சிடும் உங்கள் லட்சணம் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு சரவணன்.